அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. மொத்தம் மூணு ஏக்கராங்க. செம்மண் பூமி, சுற்றியுமே கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்லா வடகிழக்கு சரிவாக குபேர மூலை இழுத்து நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு மல்பரின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து உட்காருங்க, இன்னுமே குறைச்சி பேசி வாங்கி தரேன். இடம் பிடிச்சுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தேழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.